தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு பெனின் குடியரசுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பெனின் குடியரசு என்பது மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் போர்ட்டோ நோவா ஆகும். இங்கு சுமார் 1,40,00,000க்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். 52.5% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பெனின் குடியரசானது 12 துறைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு இந்த பெனின் குடியரசின் மீது கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாகவும், கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாகவும், இங்குள்ள கிறிஸ்தவர்கள் தேவனுக்கென்று உண்மை ஜீவியம் வாழ்கிறவர்களாய் காணப்படும்படியாகவும் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி பெனின் குடியரசுக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். பெனின் குடியரசுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 1,40,00,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே இந்த தேசத்தின் மீது ஆண்டவரே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும் ஆண்டவரே. இது கர்த்தர் விசாரிக்கிற தேசமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இங்குள்ள ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஒரு உண்மையான எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உபதேசமானது துப்புரவாகவும் தெளிவாகவும் ஆண்டவரே தொனிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இங்குள்ள எல்லா ஆண்டவரே மக்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கட்டும். ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் நிரம்ப காணப்படுகிற ஒரு தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். ஒவ்வொருவரும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தேசத்துக்காக திறப்புல நின்று ஜெபிக்கிற ஜெப வீரர்களை ஒவ்வொரு திருச்சபையிலும் கர்த்தர் எழுப்பி கொடுங்க சுவாமி. ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் சபையில சேர்க்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. கர்த்தர் இன்றைக்கு இந்த தேசத்தை நினைவு கூர்ந்து இந்த தேசத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.